மாயே மாயே விஷ்ணுமயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள். Maayan Mayam சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு இப்போ இந்த கார்த்திகை மாத சூரிய பெயர்ச்சியை பற்றி இப்போ நம்ம பார்க்கலாம். சூரிய பகவான் நவம்பர் 16ஆம் தேதி 16/11/2024 அன்று காலை 7:15 மணிக்கு துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு பயிற்சி ஆகிறார். அந்த வகையில் இப்போ நம்ம கன்னி ராசியை பற்றி பார்க்கலாம். இப்போ இந்த கார்த்திகை மாத சூரிய பெயர்ச்சியில் கன்னி ராசியை பற்றி பார்க்கலாம். கன்னி ராசிக்காரங்க கிரகங்கள் உங்களுக்கு ஆதரவாக சஞ்சரிக்கின்றனர். ஜென்ம ராசிக்கு குரு சுப பார்வை கிடைப்பது நன்மைகளை அதிகரிக்கக்கூடிய கிரக நிலையாகும். சனி சுப பலத்தோடு சஞ்சரிக்கிறார். சுக்கிரன் சூரியன் ஆதரவாக நிலை கொண்டிருக்கிறதுனால மன நிறைவையும் அளிக்கும், நல்ல முன்னேற்றத்தையும் லாபத்தையும் பெற்று தரக்கூடியது. புதிய வாய்ப்புகள்லாம் எளிதில் வரும். பாக்கியஸ்தானத்துல குரு அமர்ந்துள்ள நிலையில செவ்வாயும் லாபஸ்தானத்துல நிம்மதி பெற ஏற்ற மாதம் இந்த கார்த்திகை மாதம். ஜென்ம ராசியில கேது மன நிம்மதியையும் எண்ணங்கள் அனைத்தும் நிறைவேற்றக்கூடியதும் ஆகும். முயற்சிகள்லாம் வெற்றி அடையும். ராசிநாதன் புதன் சகாயஸ்தானத்துல சஞ்சரிக்கிறார். அதே சமயம் குரு இந்த மாசம் முழுவதும் வக்கரம் பெற்று இருக்கார். வக்கரம் பெற்று இருந்தாலும் நன்மையே வழங்கக்கூடியவர். ராசிக்கு 3, 8 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய். நிறைய பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். எதிலும் எச்சரிக்கையா இருக்க வேண்டிய நேரம் இது. அதனால கவனமா இருங்க. இந்த கார்த்திகை மாசம் 18ஆம் தேதி மகர ராசிக்கு சுக்கிரன் செல்கிறார்.
சுக்கிரன் பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு வரும்போது நினைச்சதை செய்து முடிப்பீங்க. அதே நேரம் ராசிக்கு சகாயஸ்தானாதிபதி வக்ரம் பெறதுனால நல்ல வாய்ப்புகள் பல கை நழுவி போகலாம். ராசிக்கு 2க்குரிய சுக்கிரன் 4ஆம் இடத்துல இருக்கிறார். நினைத்த காரியங்கள் வெற்றி அடையும். 11ஆம் இடத்துல செவ்வாய் இருப்பதுனால எதிலும் தைரியமா செயலாற்றுவீர்கள். 6ஆம் இடத்துல உள்ள சனி எதையும் லாபமாக்கி கொடுக்கும் அமைப்புல இருக்கார். அதே நேரம் குரு வக்ரகதியில இருக்கிறதுனால எதிர்பாராத நன்மைகள் உண்டாகும். ராசியில கேது, 7ல ராகு இருப்பதால ரொம்ப ரொம்ப கவனமா இருக்க வேண்டிய நேரம் இது. நீங்கள் பிறந்த யோக திசையினால புத்தியோட கூர்மையும் புதுமையான யோசனைகளும் எல்லாரும் புகழத்தக்க பெருமையும் ஆழ்ந்து யோசித்து எதையும் செய்து முடிக்கும் வைராகிய சிந்தையும் கோபமற்ற குணமும் அதே நேரம் தான தர்மத்தோட மேன்மையும் தடைபடாத காரிய எத்தனங்களும் ஒருவராலும் ஏமாற்ற முடியாத பக்குவமான புத்தி கூர்மையும் அபயம் என்று வந்தவர்களுக்கு தன் உயிரையும் துரும்பாக பாவித்து ஆதரவளிக்கும் உங்களுடைய அன்பான உள்ளமும் யாரும் ஆச்சரியப்படக்கூடிய அபூர்வமான செயலை ஆரம்பிக்கும் ஆர்வமும் தன் வாய்மொழி அழியாத வாக்குறுதியும் அமைப்பாவே ஆண்டவன் உங்களுக்கு கொடுத்திருக்கிறாரே தவிர பெரியோர்களின் பொருளோ அல்லது உங்களுக்கு சொந்தமான பொருளையோ ஆண்டவன் உங்களுக்கு தரவில்லை. இருந்தாலும் உங்கள் மனோதைரியத்தை கொண்டே மகிழ்வுடன் தனம் தேடும் திறத்தை பெற்று தெளிவுடன் ஒழுங்கீனமின்றி குடும்பத்தை பரிபாலித்து வரீங்க. இந்த நேரத்துல நீங்களோ பொருளை இழந்து பரிதவித்து வாடுகின்றீர்கள். அப்பொருள் சொந்தமானவர்களிடம் கிடைச்சிருக்காது, அடுத்தவர்களிடம் கிடைச்சதுனால அது அதிக தூரம் போய்விட்டது. அதனால அந்த பொருள் மீது ஆசை வைக்க வேண்டாம். நீங்கள் கோரிய எண்ணங்கள் மாத்திரம் இன்னும் சில தினங்களுக்குள்ள முடிவுக்கு வரும். நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் திருத்தணி அருகே உள்ள அகோர் பாதசனீஸ்வரர் கோவிலுக்கு சென்று பாதாள பிரத்திங்கரா அந்த அம்மாவுக்கு 54 எலுமிச்சம்பழ மாலையோ அல்லது 108 எலுமிச்சம்பழ மாலையோ நீங்கள் எந்த காரியம் நினைத்து கொண்டிருக்கிறீர்களோ அதை ஒவ்வொரு முறையும் சொல்லி அந்த பழத்தை கோர்த்து அதை மாலையாக தொடுத்து அம்பாளுக்கு நீங்கள் உங்கள் கையாலேயே சார்த்தலாம். அப்படி சார்த்தி வர நன்மைகள் உண்டாகும். எந்த இடைஞ்சலோ இருந்தாலும் யார் உங்களை தடுக்க நினைச்சாலும் அதெல்லாம் பொடி பொடியா காணாம போயிடும். அதே மாதிரி அங்க இருக்கிற சகஸ்ரலிங்கத்துக்கு வில்வ மாலை சார்த்தி வழிபடுங்க. அருகில் உள்ள முருகன் கோயிலுக்கு சென்று தேனாபிஷேகம் செய்து வாருங்கள், உங்களுக்கு நல்லதே நடக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.